ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அவதாரம். மதுரையை வீரத்திலும் கலைகளிலும் தேர்ச்சியும் புலமையும் பெற்றிருந்த மலையத்துவசன் என்னும் பாண்டிய மன்னன் ஆண்டு வந்தான். இவன் சூர சேர சோழனின் மகளான காஞ்சனமாலையை மணம் புரிந்து கொண்டான். பாண்டியன் சொக்கலிங்க பெருமாளை முக்காலமும் வழிபடுவான். மலையத்துவசனுக்கு ஒரு வாரிசில்லையே என்னும் பெருங்கவலை இருந்து வந்தது. அஸ்வமேத யாகம் செய்யத் துவங்கினான். வேத நியமங்களின்படி 99 யாகங்களை செய்து முடித்தான். 100வது யாகத்தை முடித்துவிட்டால் அவனுக்கு இந்திர பதவி கிட்டிவிடும் என்று அஞ்சிய தேவேந்திரன் பாண்டியனின் முன்பாக தோன்றி, மன்னா, நீ வேண்டுவது புத்திர பாக்கியம்தானே, அதற்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்திடுவாயாக என கூறி மறைந்தான். இந்திரனின் கூற்றுப்படியே பாண்டியனும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய துவங்கினான். யாகத்தின் இறுதி நாளன்று யாக குண்டலத்திலிருந்து அனைத்து உயிர்களையும் காப்பவளாகிய உமையவள் 3 தனங்களை கொண்டு 3 வயது பெண் குழந்தையாக உருவெடுத்து சகல ஆடை ஆபரணங்களை அணிந்து வந்து நின்றாள். காஞ்சனமாலை பேரின்பம் அடைந்தாள். உமையவளே தன் மகளாக வந்து அவதரித்த தன்மை அறியாத பாண்டியன் மகனில்லாமல் பெண் குழந்தை அல்லவோ கிடைத்துள்ளான் என வருந்தினான். அப்பொழுது ஈசன் அசரீரியாக வந்து, மன்னா, மனம் கலங்க வேண்டாம். மகனுக்கு என்னவெல்லாம் செய்வாயோ அவ்வாறே புதல்விக்கும் செய்வாயாக. பின்னர் தடாதகை என்னும் நாமம் சூட்டி மகுடம் அணிவிப்பாயாக. ஏற்ற கணவன் வரும்பொழுது அவளின் 3வது தனம் தானே மறைந்து போகும் என தெரிவித்தார். இந்த அசரீரியை கேட்டதும் பாண்டியன் ஆனந்த கண்ணீர் பெருக்கி சொக்கநாதரை வழிபட்டு மன அமைதி பெற்றான். அசரீரியின் அருள்வாக்குப்படி தடாதகை பிராட்டியாருக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆயக்கலைகள் யாவற்றையும் கற்பித்ததோடு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில், வாள் பயிற்சி கற்பித்தான். மன்னன் அம்பாளுக்கு முடிசூட்டு விழாவும் நடத்தினான். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் மலையத்துவசன் விண்ணுலகம் அடைந்தான். இதன் பின் தடாதகை பிராட்டியார் நீதி தவறாமல் ஆட்சி புரிந்தார். மணப்பருவம் அடைந்தவுடன் காஞ்சனமாலை தன் மகளுக்கு திருமணம் நடைபெறவில்லையே என்று வருத்தமுற்றார். தாயே, கவலை வேண்டாம், திருமணம் உரிய காலத்தில் நடைபெறும். இப்பொழுது 8 திசையும் சென்று பாண்டியரின் வெற்றி கொடியை நாட்டி வருவேன் என்று கூறி வடபுலத்து வேந்தர்களையெல்லாம் வென்று வெற்றி கொடி நாட்டினார். கைலாயம் சென்று தேவகணங்களையும் வென்றார். நந்திதேவர் முறையிட ஈசனார் புன்னகைத்து ரிஷப வாகனமேறி போர்க்களம் அடைந்தார். அங்கு தடாதகையின் சௌந்தரியத்தையும் வீரத்தையும் கண்டு மகிழ்ந்தாள். ஈசனின் அருட்பார்வை அன்னையின் மீது பட்டவுடனே அவரின் மூன்றாவது தனம் மறைந்தது. அன்னையின் உள்ளத்தில் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகியவை மேலோங்கி அன்னை நாணத்தால் தலைகுனிந்து நின்றாள். உடனிருந்த அமைச்சர் சுமதி அசரீரியின் வாக்கை நினைவு கூர்ந்தவளாய், கொன்றை மலர் குடியிருக்கும் ஈசனே தங்கள் மணவாளன் ஆவான் என கூறினார். ஈசனாரும், தேவி, உரிய நேரத்தில் மதுராபுரி அடைந்து யாம் உன்னை மணம் புரிவோம் என்று திருவாக்கு அருளினார். அடுத்த சோமவார சுபமுகூர்த்த நன்னாளில் திருமணத்திற்காக நல்ல நிமித்தம் வந்தவுடன் மகாவிஷ்ணுவான இறையனாரின் வலது கரத்தில் பிராட்டியாரின் வலது கரத்தை வைத்து வேத மந்திரங்கள் முழங்க தாரை வார்த்து மனை முடித்து வைத்தனர். பின் மதுராபுரியை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டின் சோமசுந்தர பாண்டியராக இறைவன் நல்லாட்சி புரியலானார். மீன் போன்ற அழகான கண்களுடைய தடாதகை பிராட்டியார் இளமையில் நல்லாட்சி புரிந்து வந்ததால் மீனாட்சி என்று பெயர் பெற்று வணங்கப் பெற்றார்.